Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் இந்த துளசி மணி மாலை இதை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதற்கான பதிவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் தருவேன். இப்போது இந்த துளசி மணி மாலை அப்படிங்கிறத உடனடியாக நீங்கள் வாங்கியே ஆகணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. ஆமாம், என்னம்மா வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க, இப்போ என்னடான்னா வாங்கியே ஆகணுன்றீங்களே. ஆமாங்க, எனக்கு உங்ககிட்ட இல்லாத உரிமையா? நான் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லது தான் செய்வேன் இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக உடனே இந்த துளசி மணி மாலையை நீங்கள் வாங்கிடுங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாலை உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே பூஜை ரூமில் வச்சுடுங்க. இதை அலம்பணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, சுத்தப்படுத்தணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இது நம்முடைய சிவாலயத்தில் வச்சு தான் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நாம் திவ்ய பொருட்கள், பூஜை பொருட்கள், இதை மங்கள பொருட்கள் இதெல்லாம் வாங்குறது பெருசு கிடையாது. நாம் எங்கேருந்து வாங்குகிறோம் அப்படின்றது தான் பெருசு. அது எங்கேருந்து வருது உங்களுக்கு அப்படின்றது தான் பெருசு. நாம் வாங்குகிற இடம்தான் நமக்கு அதற்கான அதிர்வலையை சேர்த்து நமக்கு தரக்கூடியது. நல்ல அதிர்வலை இல்லாத இடங்கள்ல நாம் சில திவ்ய பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறதும் நமக்கு சில தேவையில்லாத அதிர்வலைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் பூஜை பொருட்கள் அப்படின்னாலே நல்ல ஒரு அதிர்வலை தரக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் வாங்குறது உங்களுக்கு அந்த இடத்தினுடைய அதிர்வலையையும் உங்களுக்கு சேர்த்தே தரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இறை சக்தியும் சேர்த்து உங்களுக்கு அந்த மாலை நல்ல ஒரு சக்தியான ஒரு மாலையாக உங்களுக்கு பலன் தரும். ஆக நம்ம வாங்குகிற அந்த இடம் கூட ரொம்ப முக்கியம். ஆக இந்த மாலைகள் அப்படிங்கிறது நாம் உங்களுக்காகவே பூஜைகள்லாம் செஞ்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாலை அப்படின்றத நீங்கள் வாங்கி உடனே பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்கள் கணவரோ மகனோ மருமகனோ யாராக இருந்தாலும் நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை, நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு வியாபாரம், நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங், நாளைக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம், இல்லை நாளைக்கு ஒரு முக்கியமான இன்டர்வியூ, இப்படி நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது, அதில் நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இன்னைக்கு இரவு சாப்பிட்ட பிறகு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாலையை கையில் போட்டுக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி கையில் போட்டுக்க சொல்லுங்கள். வலது கையில் ஆண்கள் வலது கையில் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு தூங்க போயிடுங்க, தூங்கிடுங்க. காலையில் எழுந்து இந்த மாலையை நீங்கள் கழுத்தில் போட்டுட்டாலும் சரி, இல்லை கழட்டி பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய முக்கியமான வேலை எதுவோ அதை பார்க்கறதுக்கு போனாலும் சரி, 100% வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த துளசி மாலையினுடைய தன்மை அந்த மாதிரி. உங்களுடைய பங்களிப்பு அங்கே எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த பங்களிப்புக்கான தகுதியை உங்களுக்கு இந்த மாலை அப்படிங்கிறது உங்களுக்கு தந்துடும். ஒரு சிலர் வந்து இதை வந்து பாக்கெட்டில் போட்டுப்பாங்க, இல்லைன்னா ஹேண்ட்பேக்கில் அந்த மாதிரிலாம் வச்சுப்பாங்க. நீங்கள் இரவு முழுக்க என்னுடைய அதிர்வலையை உங்களுக்குள்ளே வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆண்கள், பெண்களுக்கு நான் சொல்லலை, ஆண்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இரவு சாப்பிட்ட பிறகு இதை கையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்து வழக்கம் போல் உங்களுடைய வேலையை நீங்கள் தொடங்குங்க. முடியும் அப்படின்னா இதை கழுத்தில் போட்டுட்டு போங்க. இல்லை கையில் போட்டுட்டாலும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னா கையிலையும் போட்டுட்டு போகலாம். இல்லை நான் போகிற இடத்துல இதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சாலும் ஒன்றும் தவறு இல்லை. அதை கழட்டி பூஜை அறையிலேயே வச்சுடுங்க. நீங்கள் சுவாமிகிட்ட சொல்லிவிட்டு கிளம்பிடுங்க. அவ்வளோதான், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? இந்த துளசி மாலை நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குதுங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்கன்றது எனக்கு கேட்குது. அதாவது இதை நான் இப்போ தான் அசைவம் சாப்பிட்டேன், சாப்பிட்ட பிறகு இதை கையில் போட்டுக்கலாமா? தாராளமாக போட்டுக்கலாங்க, எந்த தவறும் கிடையாது. இதை கையில் போட்டுட்ருக்கும்போது கணவன் மனைவி உறவுலையும் இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதிகபட்சம் சந்தேகம் இதுதானேங்க. சொல்லிட்டேன்னா சந்தேகம் கிளியராக, அவ்வளோதான். நம்பிக்கையோடு வாங்குங்க, டபுள் நம்பிக்கையோட இதை கையில் போட்டுக்கோங்க. அத்தனை நம்பிக்கையும் சேர்த்து உங்களுடைய வேலையில் கவனத்தை செலுத்துங்க, வெற்றி நிச்சயம். இந்த மாலை நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க் தர வேணுன்னா வாங்கிக்கிங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.